A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Chennai வேப்பேரியில் உள்ள லாட்ஜில் காதலனுடன் தங்கியிருந்த இளம்பெண் த்ரிஷாவை தூக்கில் தொங்கிய நிலையில் போலீசார் சடலமாக மீட்டனர். அத்துடன் அவரது காதலரான ராபின் சோழாவரத்தில் உள்ள தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நிலையில் இருவரது மரணம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். ஒரே நிறுவனத்தில் பணியாற்றிய போது காதல் வயப்பட்ட ராபினும் த்ரிஷாவும் திருமணம் செய்து கொள்ள பெற்றோர் சம்மதம் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் வேப்பேரியில் உள்ள விடுதியில் இருவரும் அறையெடுத்து தங்கியிருந்த போது த்ரிஷாவின் தோழியை செல்போனில் அழைத்த ராபின் தனக்கும் த்ரிஷாவுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதை தொடர்ந்து தான் வெளியே சென்று விட்டதாகவும் திரும்பி வந்து பார்க்கும்போது த்ரிஷா தூக்கில் தொங்கிய நிலையில் இருந்ததாகவும் கூறியுள்ளார். அறையை மூடிவிட்டு தனது வீட்டுக்கு வந்துவிட்டதாக கூறிய ராபின் தானும் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக கூறியுள்ளார். இருப்பினும் த்ரிஷா தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது கொலை செய்யப்பட்டாரா என்பது பிரேத பரிசோதனைக்கு பிறகே தெரிய வரும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.